ஜோதிட சாஸ்திரத்தில் எண் கணிதம் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒருவரின் பிறந்த தேதியை கொண்டு அதிர்ஷ்ட எண் மற்றும் மூல எண் கணக்கிடப்படுகிறது. இந்த எண்களின் அடிப்படையில் ஒருவர் எதிர்காலத்தை அறிந்து கொள்ள முடியும் என ஜோதிட நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு நபரின் அதிர்ஷ்டம் அவரது கர்மாவை பொறுத்து அமைவதாக வேத சாஸ்திரம் கூறுகிறது. இருப்பினும், வீட்டில் பிறக்கும் குழந்தைகளும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பிட்ட தேதிகளில் பிறக்கும் குழந்தைகளால் தந்தைக்கு யோகம் ஏற்படுவதாக எண் கணித ஜோதிடம் கூறுகிறது. வீட்டின் முதல் ஆண் குழந்தை குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தால் தந்தைக்கு ராஜயோகம் கிடைக்கும் என்கின்றனர் ஜோதிட நிபுணர்கள். இந்த யோகமானது அவர்களின் மூல எண்ணை அடிப்படையாக கொண்டது எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். மூல எண் 6. மூல எண் 6 ஆக இருக்கும் குழந்தையின் தந்தைக்கு பண வரவு அதிகரிக்கும். அவர்களின் ஆசைகள் நிறைவேறும். தொடங்கும் தொழிலில் பெரிய அளவிலான முன்னேற்றம் ஏற்படும். எந்தவொரு மாதத்தின் 6, 15, 1+5, 24, 2+4 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் மூல எண் 6 ஆகும். மூல எண் 5. எந்தவொரு மாதத்தின் 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்த குழந்தைகள் தந்தையின் வாழ்க்கையையே மொத்தமாக மாற்றிவிடுகிறது. இந்த தேதிகளில் வீட்டில் முதல் குழந்தையாக ஆண் குழந்தை பிறந்தால் 5 வயதிலிருந்து தந்தை செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். வியாபாரம் பெரிதாக வளரும். திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என ஜோதிட நிபுணர்கள் கூறுகின்றனர். மூல எண் 8. எந்தவொரு மாதத்தின் 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்த ஆண் குழந்தைகளின் தந்தைக்கு அளவில்லா செல்வம் கிடைக்கும். ஆனால் தொடக்கத்தில் தந்தை சில தடைகளை சந்திக்க நேரிடும். அதன் பின்னர் தடையில்லா வகையில் செல்வம் வந்து சேரும்.